அப்போ பின்னாடி ரெண்டு பேருக்கு பிரச்சனையா பேசிக்கிட்டே இருக்கீங்க ஓகே சார் மாலை வணக்கம் ரொம்ப நேரம் பேச முடியாது பயங்கர டயர்டாக இருக்கு யூகிஸ் எது சார் நீ பயங்கரமாக கலாச்சுருக்கீங்க போல் இன்றைக்கி ஏன்னா இப்போ இங்கே வீடியோ எடுத்து அதுக்குள்ளேயே எடிட் பண்ணி போயிட்டு திரும்பி என் ஃப்ரெண்டு எனக்கு அனுப்பிட்டான் ஓ அதை டைட்டில் போட்டிருக்கங்க யூகிஸ் எது மிஷ்கினை பங்கமாக கலாய்த்த யூகி சார் தேங்க்யூ சார் அவ பண்ணிங்க அவங்க சேனல் பரவாயில்ல சொல்ல மாட்டேன் ஓகே பரவாயில்ல ராதிகா நான் வாடிப்பொடின்னு தான் கூப்பிடுவேன் தப்பாட்டுக்காரங்க என் என்னுடைய தோழி என்னுடைய தங்கை அவள் எல்லாமே அவள் ஆக்சுவலாக அதனால் வந்து வாடிப்பொடின்னு தான் கூப்பிடுவேன் கோச்சு ரொம்ப மேடை நாகரிகா எனக்கு தெரியாது எனக்கு ஏன்னா பங்கமாக கலைச்ச பிறகு அப்போ நான் அதான் கலைக்கணும் இல்லை ஓகே நான் ராதிகா மாஸ்டர் அவங்க அவங்களாம் நாங்களாம் ஒரே ஜெனரேஷன் ஆக்சுவலி நான் அப்படி சொல்லுவேன் ஆக்சுவலி ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் முன்னால் நாங்கள்லாம் வந்து ஒரு வேறு நாய் மாதிரி சுற்றிட்டு இருந்தோம் சினிமாவில் ஆக்சுவலி அப்போ வந்து நான் அஸ்டன் டேரெக்டர் அப்போ ராதிகா வந்து டான்ஸர் அவர் பண்ணிகிட்டே இருப்பான் அப்போ நான் சொன்னேன் ஃபஸ்ட் பாட்டை எடுத்த உடனே வாடி என் கூட வந்து நீ தான் கொரியோக்ராஃப் பண்ண அப்படின்னா எனக்கு நிறைய மாஸ்டர்ஸ் தெரியாது ஏன்னா ராதிகா வச்சுப்போன்னா என் கண்ட்ரோலில் இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டேன் அவர் சொன்னால் பயமாக இருக்கு நான் வரமாட்டேன் சார் அப்புறம் என் வாழ்க்கையை கட்டுறாதீங்க அப்படின்னு ஆக்சுவலாக என்னடி இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாவது படம் எடுத்தேன் ஃபஸ்ட் படம் ஓடிடுச்சு இப்போ ரெண்டாவது படம் எடுத்தோன்னே ரெண்டாவது படத்துக்கு ஒரு கூத்துப்பாட்டு பண்ணியிருந்தேன் ராதிகா நீ தான் பண்ணவா அப்படின்னு சார் திரும்பி என் வாழ்க்கையை கட்டுறாங்க சார் ஒழுங்காக போய்க்கிருக்கு நல்லா சம்பளம் வருது பேட்டாக வருது எனக்கு எடுக்காதீங்க அப்படின்னா சரி விட்டுட்டேன் மூணாவது படம் கூப்பிட்டேன் மூணாவது படம்ல ஒரு கூத்துப்பாட்டு இருக்குது வாடி அப்படின்னு வரமாட்டேன்ட்டா அதுக்கப்புறம் ஒரு நாள் ராதிகா ஆஃபீஸ் வந்து சார் நான் இப்போ ரெடியாக இருக்கேன் வாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கிளாப் பிடிக்கும் எப்படின்னா ஒரு சினிமாவில் ஒரு துறையை முழுக்க முழுக்க கற்றுட்டு முழுக்க முழுக்க தேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் இனிமே நான் அசட்டன்ட்டாக ஒர்க் பண்ண மாட்டேன் நான் வந்து இனிமே சுயமாக நான் செய்யும் தொழில நான் ஒரு மாஸ்டர் ஆகிட்டேன் நான் மாஸ்டர் ஆகி இனிமேல் நான் வந்து இருக்க மாட்டேன் மாஸ்டர் தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி வந்த முறை என்கிட்ட வந்து கேட்டாட்சுல அடுத்த பாட்டுக்கு அவரை என்ன பண்ணாச்சு அவர் பண்ண முதல் பாட்டு நாட்டுல நாட்டுல நம்ம வீட்டில் அப்படின்ற ஒரு பாட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரா பண்ண பண்ணாச்சு எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஒரே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கவங்க ஒருத்தவங்க நாலஞ்சு பேர் இருப்போம் எங்கள் லைஃப்பில் அதில் ராதிகவும் ஒருத்திக் எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு ஐநூறு நடிகர்களை நான் வந்து அறிமுகப்படுத்திருக்கேன் நான் ஜாஸ்தியாகவே இருக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க டெக்னீஷியனை வந்து ஒரு ஒரு நூறு நூற்றம்பது டெக்னீஷன் அறிமுகப்படுத்தியிருக்கேன் நிறைய நான் ஒரே ஒரு டெக்னிஷியன் தான் என்னுடைய பர்த்டேக்கு முதல் காலாவை தான் பண்ணுவேன் அவருடைய எந்த வீட்டு முக்கியமான நிகழ்ச்சி அங்கும் எனக்கு தான் முதல்ல சொல்லுவா இந்த நட்பை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு ராதிகா இந்த நட்பை நான் மறக்கவே மாட்டேன் நான் அதனால தான் உடனே நான் எடிட் பண்ணிக்கிறேன் ரொம்ப சீரியஸா எடிட் பண்ணிக்கிட்டேன் உடனே ஓடி அந்த டென்ஷன்லாம் ஒரு படம் எடுத்திருக்கேன் எனக்கு பெரிய ஷாக் என்ன சொன்னா நான் படம் டேர்ட் பண்ணிருக்கேன் பண்ணிருக்கேன் என்னடி டான்ஸ் தானே பண்ணியிருந்தேன் என்னடி டேரெக்ட் பண்ணேன் அப்படின்னா இல்ல சார் தாங்க முடியல அதில் டேரெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அது இப்போ இந்தியாவில் இப்போ எல்லாருக்கும் எப்படின்னு கேட்டேன்னா வந்து எல்லாருமே டேரக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு உத்வேகம் வந்துக்கிட்டே இருக்காது என்னன்னு தெரியல மேபி வி ஆர் எக்ஸ்போஸ் கான்ஸ்டன்ட்லி எக்ஸ்போஸ் டு தி மூவிஸ் மூவிஸில் டேரெக்ட் பண்ணால் மட்டும்தான் வி திங்க் தட் வி அச்சீவ் ஒன் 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 பிளாட்ஃபார்ம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தெரில நான் சொன்னேன் என்னடி கஷ்டமாச்சி எப்படி பண்ணேன் இல்லை சார் நான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன் ஏன்னா வந்து இன்னொருத்தர் மணியை வாங்கி பண்ணாமல் நானே இன்வெஸ்ட் பண்ணி என்னோடய கூட இருக்க ஒரு ஃப்ரெண்டை வச்சு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறேன் சார் அப்படின்னு அப்புறம் பேரெல்லாம் சொன்னான் நான் பார்த்தேன் ஓகே நீ பாரு இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த முதல் இந்த ட்ரைலரில் ஒரு டைலாக் வரும் ஆக்சுவலே நீ ஜெயிச்சிருவியா அப்படின்னு கேட்பேன் இல்லை நான் போராடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அது வரைக்கும் போராடிக்கிட்டே இருந்துச்சு ஜெயித்தல் அப்படின்றது வந்து ஜெயிச்சிருந்தால் ஒரு நிலையில் போய் நின்றுவோம் பட் போராடிக்கிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம வந்து வின் பண்ணிகிட்டே இருப்பேன் தட்ஸ் அ சீக்ரெட் ஆக்சுவலி அதுக்காக அந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலில் அப்படி தான் இருக்கணும் ராதிகா அப்புறம் ஒரு படம் வந்து அது ஓடும் ஓடாது அப்படின்றதுக்குள்ளே போய் போகக்கூடாது இப்போ நிறைய பேர் பேசினாங்க இந்த படம் வெற்றி அடையும் அப்படிலாம் கிடையாது ஒரு போன படம் நான் சந்தோஷ் வந்து ரொம்ப சின்சியராக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணி தான் போட படம் பிசா டூ ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து என்னுடைய ஹீரோயின் கொடுத்துருந்தா ஆண்ட்ரியா கொடுத்துருந்தா ஆனால் இந்த படம் என்ன வரல ஆக்சுவலாக ஸோ சினிமா அப்படின்றது வந்து இட் இஸ் நாட் வாட் வி திங்க் ஆனால் நம்ம ஆஸ்பைர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம சினிமா நம்ம பண்ணுவோம் சினிமாவில் சிறப்பாக எங்கிக்கிட்டே இருப்போம் ஆஸ்பைர் பண்ணிட்டே இருக்கணும் ஸோ சினிமா அப்படின்றது ஒரு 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 பத்து வருஷம் இருந்தால் பெரிய சாதனை இருபது வருஷம் இருந்தால் அவங்க வந்து எக்ஸ்ட்ராடனரி டேலண்டட் பீப்புள் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க யாரால் ஜீனியஸ் ஆக்சுவலி வேற ஆல் சிட்டிங் இன்ஃப்ரண்ட் ஆஃப் ஜீனியஸ் லைக் சேது எடுத்துக்கிற ஒரு பெரிய ஜீனியஸ் நான் கூட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணோம் ஒர்க் பண்ணோம் ஒர்க் பண்ணோம் கரு சொல்லுவேன் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகி போயிடும் இந்த பட்டத்தில் நான் சொல்லிட்டேன் சார் நீங்கள் ஒன்றுமே பேசக்கூடாது இந்த பட்டத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் த எக்ஸ்பீரியன்ஸ் விச் ஐ ஹேட் விஜய் எக்ஸ்பீரியன்ஸ் விஜய் கான் த்ரூஸ் ஓல்டு மேன் சொல்லுவாங்க நாற்பது நாள் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் ஒரு எண்பது நாள் வந்து யூகி சேது சாரோட இருந்திருக்கேன் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ லேர்ன் பண்ணிக்கிட்டேன் அவ்வளோ விஷயங்கள் எனக்கு சொன்னார் ஆக்சுவலா ஒவ்வொரு ஷார்ட்டும் முடிஞ்ச பிறகு அவர் அதை பத்தி கமெண்ட் பண்ணுவார் ஆக்சுவலே இப்போ அவர் பேசும்போது பார்த்துருப்பீங்க பாருங்க அவர் வந்து சினிமாவை வெரி வெரி ஃபியூ கிரேட் பீப்புள் இன் சினிமா தே லிவ் ஃபார் சினிமா

எனக்கு தெரி நாசர் வாழ்ந்த காலங்களில் நாம் வாழ்கிறோம் அப்படின்றது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் வந்து இதெல்லாம் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து இந்த மாலை இந்த மூன்றரை மணி நேரம் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம் ஆறம் ஆறு மணிக்கு வரச்சோம்னா இந்த ராசிக்கலாம் ஆறு மணிக்கு வரச்சோம்னா ஆறு மணிக்கு வந்தா ஓடிப்பேன்னா ஆக்சுவலாக ஏழு மணிக்கு வந்து இவ்வளோ நேரம் போயிட்டே இருக்கு ஆக்சுவலே ஆனாலும் ரொம்ப டயர்டா இருப்பீங்க பசிக்குது பின்னாடி நிறைய பேசுகிறாங்க பட் இருந்தாலும் இதெல்லாம் எதுக்குன்னா சினிமா வந்து ஒரு மனுஷி அல்லது ஒரு மனிதனுடைய சாதனையை நம்ம பின்னால் வந்து நம்ம பாராட்டி கைத்தட்டுறதுக்காக தான் அந்த மாதிரி ரொம்ப தேங்க்ஸ் உங்களுக்காக நீங்கள் கைத்தடிக்கணும் இந்த விழாக்கு வந்திருக்கு இவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு ட்ரைலர்லாம் பார்த்தேன் நான் ரொம்ப பெரிய கமெண்ட்லாம் சொல்ல மாட்டேன் ஏன்னா நான் எப்பயுமே ரொம்ப ப்ராக்மேட்டிஸ்ட்டு நான் வந்து படம் வந்து ஆடியன்ஸு ஃபஸ்ட்டு டே பார்த்து நல்லா இருக்குதுன்னு சொன்ன பிறகு பத்திரிகையாளர் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குன்னு சொன்னால் பிறகு தான் ஒரு நல்ல படம்னு சொல்லுவேன் ஆக்சுவலாக நீ எடுத்துகிட்டு உன் வேலை முடிச்சு அவங்க பார்த்துப்பாங்க இந்த பத்திரிக்கைக்கானிட்ட என்ன கேட்குறேன்னா ராதிகா முப்பத்தாறு மார்க் வாங்கியிருந்தான்னா அவளுக்கு ஐம்பது மார்க் போடுங்க முப்பது மார்க் வாங்கியிருந்தா நாற்பது மார்க் போடுங்க ஏன்னா முதல் குழந்தையை நீங்கள் முத்தம் கொடுத்து தாளாட்ட வேண்டும் பாராட்ட வேண்டும் குறைகள் இருந்தால் பரவாயில்ல ஏன்னா சினிமான்றது வந்து ஃபில்ம் மேக்கிங் வந்து இட்ஸ் இட்ஸ் நாட் சம்திங் வெரி ஈஸி டு ஹேண்டில் இட்ஸ் நாட் எவ்ரிபடிஸ் கப் ஆஃப் காஃபி ஆர் கப் ஆஃப் டீ ஆர் கப் ஆஃப் கேக் ரொம்ப கஷ்டமானது ஆஸ்பிரேஷன் எல்லாருக்குமே இருக்குது நான் வந்து இப்போ இந்த படம் தான் ட்ரெயின்னு ஒரு படம் எடுக்கிறேன் அந்த படம் எடுத்து நான் வந்து ட்ரெயினை போய் ஸ்டடி பண்ணிட்டு வரும்போது ஒரு ட்ரெயின் வந்து எனக்கு ஒரு பெரிய எமன் மாதிரி தெரிஞ்சுது எப்படின்னா இருபத்தி நாலு இன்ச்சு தான் ஒரு ட்ரெயின் அந்த ட்ரெயினுக்குள்ள இப்படி போகும்போது ரெண்டு கை இடிக்கும் நம்ம இப்படி தான் போக முடியும் அப்போ ஒன்றே மே ஆர்டராக்டர் சொன்னார் வந்து சார் ஒரு நாலு இன்ச்சு பெருசாக பண்ணிக்கலாம் சார் இல்லை சார் வேணாம் சார் எனக்கு வந்து எவ்வளவு எவ்வளவு நீங்கள் ரெசிஸ்டன்ஸும் கான்ஃலிக்ட்டும் கொடுக்குறீங்களோ அதில் இருந்தால் என் ஃபார்ம் வரும் அப்படின்னு சொன்னேன் ஸோ ஒரு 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 சினிமா இப்போ நம்ப மாட்டேங்க அதுக்குள்ளே போனோன்னா ஒரு கே அது அந்த அதுக்குள்ளே ஒரு கேமராவை எப்படி கொண்டு போகிறோம்னா ஒரு பெரிய கேமரா வைக்க முடியல அதுக்காக ஒரு இருபது கேமரா டெஸ்ட் பண்ணோம் அப்புறம் வி ஹவ் யூஸ்ட் அ வெரி இன்ட்ரெஸ்டிங் கேமரா த கேமரா இட் செல்ஃப் டப் மீ ஹவு டு கம்போஸ் ஷாட் அந்த கேமரா எனக்கு சொல்லிக் கொடுக்குறது அந்த கேமரா செடி கேமில்ல ஒன்று செடி கேமில்டா அந்த கேமரா சொல்லி செடி கேமில்ல நீ மூவ் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்து எங்கே கேமரா வைக்க முடியாதோ அங்கே வையை அப்படின்னு சொல்லுது ஸோ சினிமா ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு படம் வெற்றி அடைஞ்சிச்சின்னா அந்த படம் அடுத்த படத்துக்கு எந்த ஒரு ரெஃபரன்ஸும் கொடுக்காது அதனால்தான் சினிமா கிரியேட்டாக இருக்குது ஒரு சினிமா போன படம் என் படம் பெரிய வெற்றி அடைஞ்சிச்சின்னா அந்த வெற்றி என்னுடைய அடுத்த படத்துக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணாது அந்த வெற்றியில் கிடைக்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் மட்டும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும் தோல்வியில் எனக்கு ஒரு பெரிய மன தைரியத்தை கொடுக்கும் இந்த படம் எப்படியாவது வெற்றி பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ வே இன் மை பாஸ்ட் சக்ஸஸ் ஆர் ஃபெயிலியர் கனெக்ட் டு தி மை பிரசன்ட் ஃபில்ம் ஃபிலிம் போன படத்தை விட போன படம் நூறு படங்கு ஒர்க் பண்ணியிருந்தா இதில் வந்து இரநூறு மடங்கு ஒர்க் பண்ணும் அப்படிதான் சினிமா ஆக்சுவலாக இது வந்திருக்கேன் எனக்கு ரொம்ப ஹாப்பி எல்லாருமே சொன்னாங்க பெண்கள் பெண்கள் இஸ் நோ ஜெண்டர் நவ் ஆல் ஆக்டர்ஸ் ஜெண்டரே கிடையாது இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துல அதுக்குள்ளே அதுக்குள்ள போய்கிட்டு இருக்கு என்ன ஒன்று பத்து மாதம் சுமம்பான பிரச்சனை ஸோ இஸ் நோ ஜெண்டர் ஜெண்டர் இல்லாமல் போய்விடும் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நோக்கி இன்னும் ஒரு ஒரு பாதி வந்துட்டோம் ஆக்சுவலாக என்று கிடையாது நான் வந்து பெண் பண்ணிட்டோமா அதனால எல்லாம் அப்பலாம் பண்ணேன் இப்போ ஒரு ஆம்பளை தான் பொம்பளை சொல்லுவோமா அவளை இவ ஒரு ஆம்பளை தான் அவங்க எங்கள் எங்க வீட்டு ஆம்பளை தான் அவக்சுவலா அவருடைய கணவர் என்னுடைய ரொம்ப என் நெஞ்சத்துக்கு ரொம்ப இனிமையானவர் வயலின் வாசிக்கிறவர் வாழ்க்கையில வயலின் வாசிக்கிற நல்லா யோசிச்சு பாருங்க உனக்கு வைஃபை என்ன பாவனும் நான் வயலின் வாசிக்கணும் அப்படின்னு யாரை சொல்லுவோமா அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு அவருக்கு கிளாப் படிங்க அது எந்த வயல் வாசிக்கணும் இளையராஜா கிட்ட வயலின் வாசிக்கணும் இந்த படத்தில் கேட்டார் இந்த படத்தில் என்ன சார் என்னை கூப்பிடுவே இல்லையே நீங்கள் வந்து அப்படின்னு ஐயோ நான் ஆமாங்க நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன் ஏதோ குரூப் பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க சினிமாவில் எல்லாத்துலேயும் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க ஒரு அஞ்சு வயல் நிஸ்ட்டு கூப்பிட்டா கூட அதுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க எப்பா நீ என்னை பார்த்து மரியாதை இல்லாமல் பார்த்தப்பா அதனால கூப்பிட்டேன் அவனுக்குமா நான் சொன்னேன் அடுத்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணுங்க அவருக்கு ஒரு பெரிய அவர் அவர் வந்து இந்த இந்த மனுஷி இந்த பெண் இந்த இந்த டேரக்டர் வர்றதுக்கு காரணம் அவருடைய பொறுமை அவர் பின்னாலேருந்து என் மனைவி பெரிய டேரக்டர் ஆகணும்னு பார்க்குற ஒரு கனவு தான் அந்த கனவுக்காக நம்ம கிளாப்பிடிப்போம் அப்புறம் அந்த பாட்டு கேட்டேன் நல்லா இருந்துச்சு அவன் சூப்பர்லாம் சொல்ல மாட்டேன் இட்ஸ் ஓகே ஏன்னா ஃபஸ்ட் பாடம் ஆக்சுவலாக காலையில் சாப்பிட்றதுக்கு மட்டும் மூணு வாட்டி மத்தியானம் சாப்பிட்றதுக்கு மட்டும் மூணு வாட்டி நைட்டு தூங்க போகிறதுக்கு முந்தி மூணு வாட்டி கிளையறிஞ்ச பாட்டு கேட்டேன் மியூசிக் வந்துடும்

தனுஷ் எக்ஸ்டார்டினரி ஆக்டர் அவருக்கு கிடச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டு ராஜாவாக வேடம் போடுறதுக்கு ஆக்சுவல் ராஜாவாக யாருமே வேடம் போட முடியாது ஒரு ராஜாவாக வேடம் போடுறதுக்கு தனுஷ் கிடச்ச ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையின் மிக முக்கியமான உன்னதமான டைம்னு நினைக்கிறேன் ஐ திங்க் ஹி வில் யூ வில் ஸ்கோர் ஹி வில் டூ த ஜஸ்டிஸ் அந்த பையன் டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பையன் அந்த படம் பெரிய வெற்றி படமாக வரணும்னு நினச்சிருக்கேன் அதுக்கப்புறம் ராஜா சாருடைய நிறைய பயபிக்ஸை நம்ம கண்டினியூஸாக தொடரலாம் ஏன்னா இட்ஸ் அ வாஸ்ட் சப்ஜெக்ட் ஸோ இட்ஸ் எ பியூட்டிஃபுல் டைம் வேறென்று பேசுகிறது விஜய் சே சேது சார் யூகி சேது சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் உங்கள் நட்பு ரொம்ப சந்தோஷம் என் படத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அந்த படம் ஓடும் சார் நல்லா பெருசாக ஓடும் அதுக்கெல்லாம் நீங்கள் தான் ஒரு கைய காரணமாக இருப்பீங்க அப்புறம் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் காசி பேசிக்கிறேன் விஜய் சேதுபதி பற்றி பேசுகிறேன் ஆக்சுவலே ஷாருக் கான் வச்சு படம் பண்ணுறீங்களா விஜய் சேதுபதி வச்சு படம் பண்ணுறீங்களா நான் விஜய் சேதுபதி தான் படம் பண்ணேன் அந்தளவு ஒரு மகா கலைஞன் ஒரு எக்ஸ்ட்ரரி கலைஞன் எனக்கு கிடைச்ச ஒரு குழந்தை ஒரு நண்பன் இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கான் என் படத்தை வந்து அப்படியே தோலில் தூக்கிட்டு போயிருக்கான் ஆக்சுவலாக அப்புறம் என்னுடைய ப்ரொடியூசர் தானு சார் டெய்லி காலையில் என்னை வீட்டில் வந்து பார்க்குறாரு நான் எந்திரிச்சோன்னே வந்து பாக்கிறாரு பார்த்து என்ன பண்ணுற உனக்கு எதை வேணுமோ உனக்கு எதாவது பண்ணி கொடுக்க மாட்டேறேன் நான் முதல் தடவேக ஒரு ப்ரொடியூசர் காலை தொட்டு தொட்டு டெய்லி கும்பிட்றேன் அதுதானுடைய காலாக தான் இருக்கும் அந்த படம் ரொம்ப நல்லா நல்லா வருது பார்க்கலாம் நீங்கள் வந்து படம் பார்த்தா மாதிரி தான் சொல்லணும் நான் உடனே நல்லா ஓடுன்னு சொல்ல மாட்டேன் ஐ திங்க் வி ஆல் டன் அன் எக்ஸ்ட்ர்டினரிசர் சார் அவர் முடியே நடிச்சிருக்கு ஒரு ஒரு ஷார்ட்டில் வந்து ஃபேனை வச்சு நான் அவர் என்ன ரொம்ப நேரம் ஷார்ட் சார் நெலுங்க சார் எப்படி திருங்க அப்படி திருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்ப வச்சேன் அவர் நடிச்சுக்கார் அவருக்கப்புறம் அவருக்கு மேலே முடியும் நடிச்சிருக்கு ஸோ த பியூட்டிஃபுல் ஃபார்ம் ஹஸ் எவால்வ் இன் அது அப்புறம் ரொம்ப நன்றி என்னை பற்றி மேடையில் ஸ்நேகன் சார் அவங்களாம் ரொம்ப ஐ டோன்ட் நோ வாட் ஐ அம் கோயிங் டு ரீபே டு தான் தெரியல இவ்வளோ அன்பு எம்எல்ஏ வச்சுருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியல எல்லாத்தையும் காரணம் இந்த சாமின்னு சொல்கிற இந்த சினிமா தான் ஆக்சுவலாக எங்கள் எல்லாருக்கும் சாமி தான் அந்த சினிமா எல்லாருமே சினிமாக்காரனை பற்றி ரொம்ப மோசமாக பேசுவாங்க அதாவது வாடகை வாடகை வீடு கேட்டால் சினிமாக்காரனை கொடுக்கவே மாட்டாங்க ஐயா ஒரு சினிமாக்காரன் உங்கள் வீட்டில் இருந்தால் ஒரு சிவனையும் பார்வதியும் கூட்டி வச்சிருக்க மாதிரியா ஒரு சாமியை வச்சிருக்க மாதிரி ஆனால் எல்லாருமே நம்ம வாழ்கிறதுக்காக தான் வந்து இருப்போம் ஆனால் சினிமாக்காரங்க மட்டும் அடுத்தவங்க சிரிக்கணும் அடுத்தவங்க சந்தோஷப்படணும் தன்ன ஒரு மெழுகுவத்தி மாதிரி எரிச்சிப்பான் ஆக்சுவலாக அதனால்தான் இவ்வளோ பேர் இந்த பாப்பாவுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம் ஆக்சுவலாக இந்த படம் பார்க்கணும் நீங்கள் நிறைய பேர் தேட்டருக்கு போகிறதே கிடையாது அது என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு தெரியல என்ன ப்ராப்ளம் ஆச்சு வீட்டில் என்ன ரொம்ப நேரம் புஷனோட உட்கார போகிறீங்களா இல்லை ரொம்ப நேரம் பொண்டாட்டியே பார்த்துட்டு இருக்க போகிறீங்களா ரொம்ப போர் அடிக்கலையே அவங்களுக்கு வாங்க அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள் எவ்வளோ பெரிய ஸ்பேஸு அதில் எவ்வளோ பெரிய மனிதர்கள் நடிக்கிறாங்க ஒரு ஆயிரம் பேர் வேலை செஞ்சுருக்காங்க உங்களுக்காக ஒரு கதை சொல்லியிருக்காங்க நம்ம எல்லாம் காசிப்புகளே மாட்டிட்டோம் இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா சொன்னால் காசிப்பு எல்லாம் யூடியூப்பில் எல்லாம் முன்னாள் கேமரா வச்சு உட்காந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க தட் இஸ் நாட் சப்ஜெக்ட் தட் இஸ் நாட் ஆப்ஜெக்ட் சினிமா ட்வெண்ட்டி ஃபோர் கிரேட் கிரேட் இருபத்தி நாலு பொய்கள் இருபத்தி நாலு உண்மைகள் கலந்த ஒரு ஒரு வினாடிக்கு ஆக்சுவலா சினிமா பார்க்குறத நம்ம மிஸ் பண்ணிட்டோம் நாங்க சினிமாவை அது அது ஒரு கடமையை எடுத்துக்கணும் சினிமான்றது வந்து மொழி மொழி பேசாம இந்த வாயும் இந்த நாக்கு எதுக்கு சினிமான்றது நாக்குல இருந்து மட்டும் கிடையாது சினிமால இருந்து தலையில இருந்து வருது சினிமால இருந்து இளையராஜ அவனுடைய இருந்து வருது சினிமா வந்து பிசிசைய கருப்பு இருந்து வருது சினிமா வந்து பெரிய பெரிய லெஜன்ஸுடைய எடிட்டிங்ல இருந்து வருது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸை ஒரே டைமில் பார்க்குறது நம்ம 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 தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடுகளில் போகும்போது நிறைய நம்மளுக்கு வந்து ரெக்ரியேஷன்ஸ் இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிரேட் மியூசியம்ஸ் இருக்குது இப்போ பிக்காஸ் போய் பார்க்கலாம் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆதிமூலத்துக்கோ மருதுக்கோ ஒரு எக்ஸிபிஷன் கிடையாது இங்கே ஒரு கேலரி கிடையாது இங்க வந்து இங்க வந்து கான்செர்ட்ஸ் கிடையாது அங்கே ஒரு கான்செர்ட்ஸ் இருக்கு ஏதாவது கான்சர்டோ ஷாப்பானோ பீத்தாவோனோ பாக்கோ ஏதாவது கான்செர்ட்ஸ் இருக்கும் வெளிநாடுகள் இங்க கிடையாது இங்க எல்லாத்தையும் சேர்த்து சினிமா தான் இருக்கு எல்லா பீதா ஒன் ரஹ்மானினோ ஷஷ்ட ஷஸ்டகோவி எல்லாத்தையும் இளையராஜா தலைக்கில் வச்சிருக்காரு எல்லா போட்டோகிராஃப்ஸ் எல்லா பெஸ்ட் விஷுவலையும் பிசி சி ஸ்ரம் பி சிம் ஸ்கூல்ல வந்த அந்த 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 சினிமாட்டோகிராஃபர்ஸ் தலையில் வச்சிருக்காங்க எல்லாருமே மிகச்சிறந்த டேரக்டர்ஸ் வெற்றி வந்து நான் மூணு நாளுக்கு முந்தி பேசினேன் இது ஒரு முக்கியமான இதுவாக நான் பதிவு வச்சுக்கிறேன் நான் வந்து கேட்டேன் வெற்றி என்ன பண்ணுறீங்க வெற்றி சரியா தூங்குறீங்களா கேட்கிறேன் வெற்றி நாளும் ஒன்றா வேலை செஞ்சோம் தரித்த உன்னா வேலை செஞ்சேன் என்னுடைய என்னுடைய நண்பன் நல்லா படிக்கிற நண்பர் அப்போ நான் சொன்னேன் எப்படி இருக்கு வாடிவாசல் எப்படி வரணும்னு ராஜா நல்ல வேலை பேசுறேங்க அப்படின்னு வாடிவாசலுடைய அந்த நாவலருந்து அவன் திரைப்படமாக போடும் அந்த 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 பகுதி எனக்கு சொன்னான் நண்பர்களே இந்தியாவில் பழைக்க போகிற இன்னொரு மிகச்சிறந்த படைப்பாக நான் அதை பார்ப்பேன் இந்த வாடி வாசல் அவ்வளோ பெரிய ஹிட் ஆகும் எக்ஸ்ட்ராட்னரி ஆக்டர் வந்து சூர்யா ஆனால் வாடிவாசலுக்கு அப்புறம் ஹி இஸ் கோயிங் இஸ் கோயிங் லெஜண்ட் ஆக்சுவலி அந்த மாதிரி ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கதையை வெற்றி மாதிரி சொன்னேன் நான் ஏன் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா சினிமா அவ்வளோ அழாதியானது